Guys, welcome to my YouTube channel. So this is Ajay. For the past 4 years I've been working as a US IT recruiter. So in this video நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக யூஎஸ்ல இன்ட்ரடியூஸ் பண்ண $1 lakh fees for H-1B visa. So other sector peoples வந்து இதை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ரெக்ரூட்மெண்ட்டில் what happening inside the company, what happening inside the immigration team, so இந்த மாதிரி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் கொஞ்சம் சொன்னோம்னா, so maybe it's very useful for you guys அப்படின்னு தோணுச்சு. So that's the reason I'm making this video. So moving on to the slide. So பேசிக்காக இந்த H-1B visa வந்து யார் யாருக்கெல்லாம் இஷ்யூ தராது அப்படின்னு நீங்கள் பேசிக்காக ஒரு இது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ கொடுத்துருக்க கிளாரிஃபிகேஷன் படி F1 visa ஓபிடியில் ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார் இருக்காங்களோ, which means F1 visa CPT and OPT ரெண்டுமே கவர் பண்ணும். ஸோ அந்த ஸ்டூடெண்ட் வந்து மேபி இன் ஃபியூச்சர் F1லேருந்து H1Bக்கு மாறணும் அப்படின்னு நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப இந்த 1 lakh rupee dollar pay பண்ண தேவையில்ல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட்க்கு ஒரு பெரிய ரிலீஃப். ஸோ ஏன்னா from all over the other countries யூஎஸ்க்கு போகிறவங்க எல்லாருமே most to take loan base பண்ணி தான் போயிருப்பாங்க. ஸோ எகைன் நீங்கள் ஒரு $1 lakh அப்படிங்கிறப்ப அந்த அமௌண்ட் எப்படி பே பண்ணுறதுன்னு நீங்கள் நிறைய யோசிச்சிருக்கலாம். So as of now it's not mandatory to pay $1 lakh for H-1B, like F1 to H-1B conversion. Second point is H-1B extension. Already யூஎஸில் இருக்கீங்க, உங்கள் H-1B visa வந்து ஃப்ரம் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி சேஞ்ச் பண்ணும், ஆர் ஒரு 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனோன்னு எக்ஸ்டென்ஷன் பண்ணும். So if you already have I-140, so அதை ரினிவல் பண்ணும். ஸோ எனி எக்ஸ்டென்ஷன் ரிலேட்டடுக்கு இந்த $1 lakh பே பண்ண தேவையில்லை. One more surprising happy news is 21st before வந்து நீங்கள் H-1B petition fill பண்ணி உங்களுக்கு அந்த லாட்ரி அது பேஸ் பண்ணி ஏதாச்சும் உங்களுக்கு கிடச்சிருந்துச்சுன்னா, ஸோ இந்த $1 lakh நீங்கள் பே பண்ண தேவையில்லை. So in short, already H-1B வந்து 21st முன்னாடி அப்ளை பண்ணவங்க, ஸ்டூடெண்ட் விசாவில் இருக்கிறவங்க, ஆல்ரெடி யூஎஸ்ல H-1B விசாவில் இருக்கிறவங்க இந்த 1 lakh rupee பே பண்ண தேவையில்லை. யார் பே பண்ணணும் நீங்கள் பேசிக்கலி பார்த்தீங்கன்னா, people who are outside of the US. So 21st செப்டம்பருக்கு அப்புறம் அவுட் சைட் ஆஃப் யூஎஸ்லேருந்து யாராச்சும் H-1B visa apply பண்ணி யூஎஸ் போகணுன்னா கண்டிப்பாக you to pay the amount $1 lakh. இப்போ நீங்கள் அந்த கண்ட்ரியில் இல்லைன்னா definitely this 1 lakh is going to hit you very hard. So இந்த இம்பேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so see, I am basically from recruitment team. So recruitment டீமில் என்னென்னலாம் இம்பேக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த $1 lakh introduce பண்ணுறதுலேருந்து கண்டிப்பாக H-1B, OPT, H4EAD எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஹையரிங் ப்ராசஸ் இருந்துச்சு. இப்போ இந்த நியூ நோட்டிஃபிகேஷன், நியூ அப்டேட் வந்த அப்புறம் company started hiring H-1B candidates. So already யூஎஸ்ல இருக்க H-1B candidates and OPT candidates, yes, we started to taking care, but the process is going very slow. We started taking OPT candidate also. So maybe 1 year plus நீங்கள் 2 years extension வச்சிருந்து 3 years complete ஆன அப்புறம் நம்ம H-1B visa provide பண்ணலாங்கிற மாதிரி கம்பெனிஸ் வந்து it's again the same process. So அதை வந்து ஓகேங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
So already people who are in the US, so அவங்களுக்கு வந்து இப்போ வேலை கிடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ நியூ பீப்புள் வந்து உங்களோட காம்படிஷன், நியூ காம்படிஷன் பீப்புள் வரப்போகிறது இல்லை. ஸோ ஆல்ரெடி நீங்கள் ஓபிடி, சிபிடி இல்லை H1Bயில் இருக்கிறீங்கன்னா, ஸோ உங்களுக்கு இதில் ஒரு பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்கும். So you can able to survive all the 6 years. இப்போ H1Bன்னு கன்சிடர் பண்ணிங்கன்னா will be having 6 years. So கண்டிப்பாக எல்லாமே சர்வை பண்ணலாம். ஸோ கம்பெனிஸில் நாங்கள் இப்போ வந்து எகைன் ஸ்லோவாக started hiring H-1B and OPT. So you guys can now go and apply for a job. Need any other assistance, so எப்படி அந்த ப்ராசஸ் போகும், எப்படி விசா அப்ளை பண்ணுறது, if you need any other things, do comment. So I will check and I will let you know the details. Thank you. Have a great day.